பாகிஸ்தான் உளவாளி கைது. நாட்டின் பாதுகாப்பு ரகசியங்கள், விண்வெளி ஆய்வு குறித்த தகவல்களை கசியவிட்ட பாகிஸ்தானுக்கு உளவாளியாக செயல்பட்ட பெங்களூரு பெல் நிறுவன மூத்த இன்ஜினியர் தீப்ராஜ் சந்திரா கைது. இப்போ வந்து இதே ஒரு முஸ்லீம் பேராக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இது வந்து அனைத்தும் தலைப்பு செய்திகளாக வந்திருக்கும். இதற்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பயங்கரமாக பிரச்சனைகள் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தீப்ராஜ் சந்திரா ஒரு ஹிந்து, அதுவும் மேல் ஜாதி ஹிந்து, அப்போது கண்டுக்காமல் இருந்துருவாங்க. 10ஓடு 11 இந்த செய்தி அப்படியே கடந்து போயிடும், சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு முஸ்லீம் நாடான ஒரு பாகிஸ்தான் வந்து அவன் வந்து உளவாளிகளை வந்து ஹிந்துக்களை தான் வைப்பான, வந்து முஸ்லீம்களை வைக்க மாட்டான். முஸ்லீம்களை வச்சா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இந்துக்கள் தான் அதிகமாக அவங்க சந்தேகப்பட மாட்டாங்க. அதனால தான் அவன் வந்து ஹிந்துக்களையாக தேர்ந்தெடுக்கிறது. இது தெரியாமல் பாரத் மாதாக்கு ஜெயன்னு கேட்குற சங்கிகளுக்கு தான் அதுக்கு பதில் சொல்லணும்.